வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. எழுத்தாளர் vela Raamamoorththi அவர்களின் கதைகளிலிருந்து எருது கட்டு. உக்கிரமான நாள் அன்னைக்கு புதன்கிழமை. எருது கட்டு நாள்கிறனால ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு. நிறைக்குள்ளவள்ளி அம்மனுக்கு வருஷ வருஷம் ஆவணிக்குள்ள முளைக்கொட்டு நடத்தியே ஆகணும். தவறுனா ஆத்தாவோட கோவத்துக்கு ஊர் தாங்காது. எருது கட்டு ஒரு வில்லங்கமான காரியம். ஆப்பநாட்டு சனம் பொங்கி விடுற பொங்கி குடிக்காத ஆளே இருக்க மாட்டான். சிறுசு பெருசு அத்தனையும் தள்ளாடிக்கிட்டு இருக்கும். குடிக்கக்கூடாதுன்னு ஊர்க்கட்டுப்பாடு இருக்குது தான். எவன் கேட்குறான்? வருஷத்துல ஒரு நாள் ஊர்க்கட்டுப்பாட்டை உடைக்கிறது தானே சந்தோஷம் இருக்கு. சந்து பொந்து இண்டு இடுக்கு கண்மாய் கிடங்கு கருவேலம்புதரு காடு கரை எந்த பக்கம் திரும்பினாலும் கேனும் கிளாஸுமா வியாபாரம் மும்முரமா நடக்கும். அஞ்சு ரூபாய்க்கு தீ மாதிரி சரக்கு. போலீஸெல்லாம் சனத்தோட சனமா சேர்ந்துடும்னா பார்த்துக்கோங்களேன். இறுக்கி பிடிச்சா சட்ட ஒழுங்கு நாரி போகும். கொட்டுக்காரங்க கும்மாளம் போட்டாங்க. டும்பளக்க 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 டும் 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 அப்படின்னு. பெருநாளி கொட்டு, பேர் போன கொட்டு. எட்டு பேரு சேர்ந்து ஒரு ஜதை. குருசாமி தான் தலைவர். ரோமம் புடுங்கின சிட்டுக்குருவி மாதிரி திரேகம், வெடச்ச மூக்கு, சிறுத்து குவிஞ்ச உதடு, இமையாடாத குழி விழுந்த கண்கள், தரையில குதிப்பாவாத நட, சும்மா நடந்தாலும் இடுப்புல கொட்டு இருக்கிற பாவனை. எழவு வீடுனா அதுக்கு ஒரு ஆட்டம் ஒரு அடி, எருது கட்டுனா அதுக்கு ஒரு ஆட்டம் அதுக்கு ஒரு அடி. தார்பாச்சி கட்டின வேட்டி, கள்ளி ஜிப்பா, ரெண்டு கிளாஸு பட்டை. போத இறங்க இறங்க ஏத்திக்க தோதி இருந்தா ஆட்டம் ஜொலிச்சுடும். வேடிக்கை பார்க்கிற வெள்ளை வேட்டிங்க தோரணைகளை கலைச்சு குதிக்க வைப்பான். தர புழுதி புரண்டு போகும். கோட்டை முனீஸ்வரர் நிழல் தர ஒரு வேம்பு, ஒரு புலி. இந்த இடத்துல கோட்டை கட்டி வாழ்ந்தானா. இப்பவும் கோட்டை அப்படின்னு தான் பேரு. கட்டை சுவர் கூட கிடையாது. ஒலவு கட்டி இங்கதான் எருது கட்டு நடத்தணும். முனீஸ்வரர் பார்வையில நடந்தாதான் ரத்த பலி இருக்காதான். அந்த தைரியத்துல தான் மாடு பிடிக்கிற இளவட்டங்க தைரியமா போய் எருது கட்டு காலையில கொம்புகளுக்கு இடையில விழுவாங்க. பெரிய ஆட்களுக்கு எருது கட்டு நடத்துறதுக்கெல்லாம் சம்மதம் இல்லை. சண்டை சத்தம் வெட்டு குத்து இல்லாமல் எருது கட்டு முடியறதே கிடையாது. வேடிக்கை பார்க்க வர்ற வெளியூர்காரன் அவன் அவன் பார்ப்பகையை இங்கே தான் கொண்டு வந்து தீத்துக்கிறான். வருஷம் வருஷம் முளைக்கட்டுக்காக கூடுற முதல் கூட்டத்திலேயே எருதுக்கட்டு பிரச்சனை வரும். கடைசியில் இளவட்டங்களோட பிடிவாதம் தான் ஜெயிக்கும். இந்த வருஷம் தலைக்கட்டு வரி ஐம்பது ரூபா, கைம்பண்டாட்டிகளுக்கு அரை வரி, வண்ணா குடிமக அர்ஜுனர்களுக்கு வரியெல்லாம் கிடையாது. ஆத்தாளுக்கு பொங்க வச்சு சாமி கும்பிட்டா தானே வரி, அதான் கிடையாதே அவங்களுக்கு. மாடு பிடிக்க மட்டும் பள்ளப்பட்டி ஆட்கள் வரணும். மாலை மரியாதை வரவேற்பெல்லாம் கிடைக்கும். ஐயமாறு கொடுக்கிற இந்த கௌரவமே பெருசு. இடுப்பு குழந்த மாதிரி பள்ளப்பட்டி ஒரு தனி குடியிருப்பு, அரிசன குடியிருப்பு. எருதுக்கட்டு காளையெல்லாம் நேத்து ராத்திரியே வந்துடுச்சு. நாலு காளைங்க வந்திருக்கு. காளைங்கள்ல பேர் போன காளை ராமு, முதுகுளத்தூர் பக்கம் கருமல் கிராமத்து காளை, நாடு சுத்தி வந்த காளை, சாமானியமா பிடிபடாது.
கழுத்துல வடத்தை மாட்டி விட்டா நாலு பேரையாவது குடலை சரிச்சுக்கிட்டு வந்துடும். ஊருக்கு முதல் கரைக்காரர் வேயண்ணா செலவு பண்ணி கொண்டு வந்திருக்கிற காளை அது. காவக்கார வீட்டு தொழுவத்துல நிற்கும். ராமுவை பார்க்க சனம் நெரிச்சு தள்ளிட்டு போகும். உரிச்ச வாழைப்பழத்தோல் மாதிரி மேனி கட்டு, வயிற்றுக்குள்ள குடல் இருக்கோ இல்லையோ, உடமுள்ளு மாதிரி கொம்பு, நாக பாம்போட முக வெறிப்பு. ஆத்தாடியோ, சனத்துக்கு புல்லரிச்சு போகும்ல. கொட்டுக்கார குருசாமிக்கு மிச்சமான போதை. திருவிழா உக்கரம் தலைக்கேறி இருந்துச்சு. ம் அடி டும் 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 அப்படின்னு சத்தம். சனம் பிதுங்கி வழிஞ்சாங்க. விலக விலகி ஓட இடமில்லை. தெருநெடுக திருவிழா கடைங்க, சேக்கு கடை, மிட்டாய் கடை, டீ கடை, ஹோட்டலு, பீடி, சிகரெட்டு, போலீஸு, சர்பத்து கடை, பலூனு, சந்து பொந்துக்குள்ள சாராய கேனு, மைக்கு செட்டு, காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு சத்தம். வெளியூர்கள்ல இருந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கிற சொந்த சுரத்துக்களை வீட்டுக்கு வந்து கை நனைச்சிட்டு போங்க மாப்பிள்ள அப்படின்னு கையை பிடிச்சி இழுப்பாங்க. கோட்டையை சுத்தி சனக்காடு. சனத்திலேயே பாதி சட்டி போலீஸு. வேம்பு புளிய மரமெல்லாம் மனித காய்களா இருந்துச்சு. வேப்ப மர நிழல்ல ரெண்டு பெஞ்சு பலகை. போலீஸ் அதிகாரிகளும் ஊருக்கு முதல் கரைக்காரர் வேயண்ணாவோட உட்கார்ந்துருந்தாங்க. வடக்க பெரிய கண்மாய், கரை நெடுக சனம், தெக்க தெருநெடுக பெண்கள் கூட்டம். எல்லா சனத்துக்கும் ராமு மாடு விளையாடுற விளையாட்டை பார்க்கத்தான் ஆசை. பள்ளப்பட்டிக்காரங்க கொட்டு மரியாதையோட வந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாரு கையிலையும் வேல்கம்பு. வேல்கம்போட கழுத்துல பூச்சுத்தி இருந்துச்சு. பள்ளப்பட்டிக்கு முதல் கரை வைணவ பெருமாள். தலையில உருமாக்கட்டு, கழுத்துல மாலை, மணிக்கட்டுல மல்லிகைச்சரம், எலுமிச்சம்பழம், கருந்திரேகம், முறுக்கு மீச. வைணவ பெருமாளுக்கு பின்னாடி கையில வேம்பு பிடிச்சிட்டு மாணிக்கம், தங்கதுரை, ஆத்தி, ராசு, கோவிந்து, வேலு, மீசக்கார ராசா, பாக்கியம், அப்பாக்களி எல்லாரும் கருப்பு டவுசரு, முண்டா பனின்னு உருமா கட்டு, அரை போத. கூட்டத்தை விலைக்கு விட்டுட்டு கோட்டைக்குள்ள நுழைஞ்சதும் கொட்டுக்கார குருசாமியோட கூடி ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். பெஞ்சு பலகையில உட்கார்ந்துருக்கிற அதிகாரிகளுக்கு கும்பிடு போட்டு காலோட கும்மாளம் போட்டாங்க. உள்ளூர் இளவட்டங்களுக்கு பச்சை டவுசர் முண்டாபடின்னு முழு போதை. மைதானத்துக்கு நடுவுல வடம் கிடந்துச்சு. வெடலை பையங்க வடம் பிடிக்க தயாரா நின்னாங்க. மாடு பிடிக்க போற உள்ளூர் இளவட்டங்களும் பள்ளப்பட்டி இளவட்டங்களும் கோட்டை முனீஸ்வரருக்கு செதறு தேங்காயை உடைச்சு கும்பிட்டு திருமண் எடுத்து பத்தியோட நெத்தியில பூசிக்கிட்டாங்க. சட்டி போலீஸு சனத்தோட சனமா கலந்து சுத்திக்கிட்டு தான் வந்துகிட்டு இருந்தது. இன்னும் சனி மூளை வழியா முத காலை இறங்குச்சு. மார்பொது செலவுல கொண்டு வந்திருந்த காளை நாலு பேரு கூடி வடத்தை தூக்கி காளையோட கழுத்துல கோத்து முடிச்சுட்டாங்க. வடம் பிடிக்கிற விடலைகள் இங்கிருந்து விசில் அடிச்சாங்க.
கழுத்து பாறை தாங்க முடியாம மாடு திருகுச்சு. மாட்டுக்காரர் மூக்கணாங்கயிற விருட்டுன்னு உதறினதும் தார்காம்பால பின்தொடையில ஓங்கி ஒரு இடி இடிச்சார். ஒரு துள்ளு துள்ளி ஓடி மண்டி இட்டு கொம்பு மண் எடுத்து நிமிந்து சிலுத்துது. டும் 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 டும்னு மத்தல அடிச்சாங்க. கோபத்தை ஏத்துனாங்க. இளவட்டங்க சர சர சரன்னு களத்துல இறங்குனாங்க. மறுபடியும் டும் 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 டும்னு மத்தல அடிக்க ஆரம்பிச்சாங்க. காலை மேற்க நோக்கி போச்சு. விடலைகள் வடத்தை தூக்கிக்கிட்டு கிழக்க நோக்கி போனாங்க. மாடு திரும்பி இளவட்டங்களை விரட்டுச்சு. சனம் சுத்துச்சு. ஹே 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 ஹேன்னு சத்தமானா சத்தம். விடலைங்க வடக்க ஓடுனாங்க. பச்சை டவுசர்கார நாகு காளையோட திமில்ல போய் விழுந்தான். சனங்க அலற ஆரம்பிச்சாங்க. எல்லா இளவட்டங்களும் திமு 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 திமுன்னு விழுந்து அமுக்குனாங்க. டும்பளக்க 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 அப்படின்னு மறுபடியும் மேலே சத்தம். நாகுவை தூக்கி வச்சு கொண்டாடுனாங்க ஊர்க்காரன் இளவட்டங்க. ரெண்டாவது காளை கூட்டத்துக்குள்ள பாஞ்சுது. வேடிக்கை பார்க்க வந்த சனங்களை விரட்டுச்சு. பிடிபட்டதும் கருப்பு டவுசர்கார மாணிக்கத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பள்ளப்பட்டி இளவட்டங்க மட்டும் ஆடுனாங்க. மறுபடியும் டும்பளக்க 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 டும்பளக்கன்னு சொல்லிட்டு ஒரு மோளை கொட்டு. மூணாவது காளை கருப்பு டவுசர்கார அப்பா கனியோட தொடைய கிழிச்சிருச்சு. நாலாவது சுத்துல பிடிபட்டுருச்சு. கருப்பு டவுசர்கார கோவிந்தனை தூக்கி வச்சுக்கிட்டு பள்ளப்பட்டி இளவட்டங்க மட்டும் ஆட்டம் போட்டாங்க. மறுபடியும் டும்பளக்க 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 டும். கடைசியா சனி மூலையில ராமு காளை தீமிதியில நிக்கிறது மாதிரி கூடியிருந்த சனத்துக்கு இருப்பு கொள்ளல. இமையாடாத ஆர்வம். சுத்தி விசில் சத்தம். தெக்க தெருநெடுக பெண்கள் தலைமயிரை அள்ளி முடிஞ்சுக்கிட்டு கால்விரல் நுனியில கழுத்தை நீட்டி தலையை உயர்த்தி கண் குத்த நின்னாங்க. குருசாமி கூட்டம் அடிக்கிற அடியில கொட்டு தோலை உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேப்ப மர கிளை ஒன்று ஒடிஞ்சுது. ஏழு எட்டு பேர் கீழே விழுந்து எழுந்து மறுபடியும் அடிமரத்து வழியா ஏறி வேறொரு கிளையில உட்காந்தாங்க. வடம் பிடிக்கிற விடலைக குத்துப்படாம தப்பிக்க முழிப்பா இருந்தாங்க. மாடு பிடிக்கிற இளவட்டங்க போத போன போக்கு தெரியல. எலுமிச்சம்பழத்தை நுகர்ந்தபடி சமாளிச்சாங்க. வேயண்ணா தனக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற போலீஸ் அதிகாரி கிட்ட, இந்த காலை நான் கொண்டு வந்த காளையாக்கும் அப்படின்னாரு. மறுபடியும் டும்பளக்க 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 டும்பளக்கன்னு சொல்லிட்டு மோளம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. புழுதி கிளம்புச்சு. சட்டி போலீஸு உசாராச்சு. ராமு நிமிந்து பார்த்து ராமு நிமிர்ந்து பார்த்துச்சு. கூட்டத்துல விசில் பறந்தது. மாட்டுக்காரர் கழுத்து மணிசரத்தை அவிழ்த்தாரு. வடத்தை தூக்கி காளையோட கழுத்துல மாட்ட நாலு பேருக்கு அடிவயிறு எவ்விருச்சு. பயப்படாம மாட்டுங்கப்பா வடத்தை மாட்டுனதும் விலகி ஓடுனாங்க. மாட்டுக்காரர் மூக்கணாங்கயிறை உருவி ராமுவோட நடு முதுகுல ஒரு தட்டு தட்டி கையில் இருந்த மணிச்சரத்தை குலுக்குனாரு. ராமு வலது முன்னங்காலை தூக்கி ஒரு எட்டு எடுத்து வச்சது. வடம் பிடிக்கிற விடலைகளை நோக்கி நாலு எட்டு வடத்தை போட்டுட்டு கிழக்க விழுந்து ஓடுனாங்க. வடம் தனியாக கிடந்துச்சு. மறுபடியும் டுமு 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 டுமுன்னு மத்தளம் அடிச்சாங்க. ராமு அப்படியே கொட்டுக்காரங்களை திரும்பி பார்த்தது. அந்த கொட்டு சத்தம் இன்னும் ஆக்ரோஷமா டுமு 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 டுமுன்னு இறங்குச்சு. மணி சத்தத்தை கேட்டு ராமு மேய்க்க திரும்பிச்சு. மாடு பிடிக்கிற இளவட்டங்க கௌரவமா பதுங்குனாங்க. ராமு ஆற அமர நின்று நாலு திக்கும் பார்த்துச்சு. தெக்க மறுபடியும் டுமு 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 டுமுன்னு சத்தம். ராமு வடத்து மேலேயே சிம்பி சிம்பி நடந்துச்சு. வடத்து மேலே நடக்கிற மாடு லேசில் பிடிபடாது. இளவட்டங்க அப்படியே மெதுவாக முன்னேறினாங்க. மறுபடியும் மோள சத்தம் டும்பளக்க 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 டும்பளக்கன்னு மீசக்கார ராசாவை தூக்கி விட்டு எறிஞ்சுது. இளவட்டங்க எட்டு திக்கும் செதறினாங்க. கூட்டம் கத்துச்சு. எவனோ செத்தாண்டா, ஊய் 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 எவன்டாவன் அப்படின்னு கத்துனாங்க. விடலைகள் வடத்தை தூக்கிட்டு சனி மூலைக்கு ஓடுனாங்க. ராமு சனி மூளை பக்கம் திரும்பி அவங்கள பார்த்து கிளம்புச்சு. வடத்தை கீழே போட்டுட்டு சிட்டா பறந்தாங்க. மறுபடியும் டும்புலக்க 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 டும்புலக்கன்னு மோளம் பயங்கரமா கொட்டுச்சு. ஆறு சுத்து ஏழு சுத்து ராமு பிடிபடலையே, யாரும் நெருங்க முடியல. சனம் மறுபடியும் ஹே ஹே ஹேன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. மைதானத்துக்குள்ள துண்டுகளை வீசினாங்க. தங்கதுரை, வேலு, பாக்கியம் மூணு பேருமே மூணு பேரோட இலக்கே வடம் கிடக்கிற திசையை மெதுவா பிரிச்சாங்க. கிடந்த வடத்தை எடுத்து ஒரு சுண்டு சுண்டி விட்டாங்க. ராமு கிழக்க திரும்பி பார்த்துச்சு. மேற்க இருந்து இளவட்டங்கள் சலசலசலன்னு இறங்குனாங்க. ராமு மேற்க திரும்பிச்சு. இளவட்டங்களை நோக்கி நாலு கால் பாய்ச்சல்ல கிழக்கிருந்து கெதியா ஓடி வந்த தங்கதுரை கொம்புகள்ல பாஞ்சான். வேலு திமிழ்ல விழுந்து கவ்வினான். சனம் அலறுச்சு, துண்டுகளை வீசுச்சு, விசில் பறக்குது. மறுபடியும் டும்பளக்க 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 டும்பளக்கன்னு மோளம் கொட்டுறாங்க. கொம்புகளை உழுப்பி உழுப்பி பார்த்துச்சு. தங்கதுரையும் வேலும் விடுறதா இல்லை, பின்னி கிடந்தாங்க. பாக்கியம் வடத்தை காளையோட கால்கள் கிடையில வளைச்சு ஒரு சுண்டு சுண்டி விட்டான். ராமு சாஞ்சுது. கோட்டையை தாண்டி ஊர் அதிர்ந்துச்சு. கொட்டுக்காரங்க குதியா குதிச்சாங்க. பள்ளப்பட்டி இளவட்டங்க தங்கதுரையை தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாங்க. தங்கதுரையை சுற்றி பெரிய கூட்டம். விசில் பறந்துச்சு. அங்கே வேணாவுக்கு முன்னாடி நின்ன முனியசாமி குனிஞ்சு காதோரம், நீங்கள் கொண்டு வந்த காளை ஒரு எளிய சாதி பையன் கையால் பிடிபட்டுருச்சே அப்படின்னு வருத்தமாக சொன்னார். வேயண்ணா நிமிர்ந்தார். அப்படி சொல்லக்கூடாதப்பா, தங்கதுரை நம்ம ஊர் மரியாதையை காப்பாற்றி இருக்கானுல்ல. சனம் களைஞ்சு போச்சு. கிழக்க கழகம் கிளம்புச்சு. போலீஸ் துப்பாக்கியோட ஓடுச்சு. யார் யாருக்குள்ள சண்டையா? வெளியூர் ஆளுங்களாம்.
நாலு திக்கும் சனம் செதறி ஓடுச்சு. ஓடிய கால்களுக்கு இடையில தங்கதுரை வேல்கம்பு குத்துப்பட்டு செத்து கிடந்தான். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்த கதை. ஜாதி இல்லை, மதம் இல்லை, இப்பெல்லாம் யார் ஜாதி பார்க்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கும் நிறைய இடங்களில் ஜாதி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எழுதப்பட்டாலும் இன்று மாறியிருக்கா அப்படின்னு கேட்டால் சதவீத அடிப்படையில் பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவான இடங்களில் மட்டும்தான் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். திரும்பவும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.